Welcome to our channel Saranya Manickam.
Hi friends, தம்ப்நெயிலேயே இன்றைக்கி என்ன வீடியோ அப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது வந்து எக்ஸ்பிரியான மாத்திரை, எனக்கு வந்து ரெண்டு அட்டை கிடச்சிது, அதை எடுத்துக்கிட்டேன். அடுத்தது இது வந்து ஆரஞ்சு பழம் எலுமிச்சம்பழம் தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து நைட்டே தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியை மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தது சீகக்காய் ரெண்டு பாக்கெட்டு ஒரு ரூபா பாக்கெட்டு, அப்புறம் ஷாம்பு ரெண்டு பாக்கெட்டு ஒரு ரூபாய். இது இதையெல்லாம் வச்சு தான் நம்ம இப்போ பாத்ரூம் டைல்ஸை எப்படி வெள்ளையாக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பவுட்ரு எல்லாத்தையும் கொட்டிக்கலாம். இது வந்து சீகக்காய், எந்த சீகக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல, கொட்டிக்கோங்க. அடுத்து ஷாம்பு, அடுத்தது இந்த தண்ணி, இந்த ஜூஸ் எடுத்து அப்படியே இருக்கிறது எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாத்திரை எல்லாம் இருக்கு இல்லையா, இதை பிரிக்க போகிறோம். இப்போ பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாத்திரை என்ன பண்ண போகிறோம், ஒரு நோட்டில் வச்சு நல்லா நைஸாக தூளாக்கிக்கலாம். நிறையா மாத்திரை உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா மிக்சியில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டிட்டேன். இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து அந்த லிக்விட் இருக்கு இல்லையா, அதிலே இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். லிக்யூடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க ஒரு க்ளவுஸ் போட்டுக்கலாம். க்ளவுஸ் வந்து இருந்தால் நீங்கள் க்ளவுஸ் போடுங்க, இல்லைன்னா ஒரு கேரி பேக்கையே எடுத்து போட்டுக்கோங்க. கையில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு இரும்பு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க, பழசு இருந்துச்சுன்னா. சக்தி வாய்ந்த இந்த லிக்யூடையும் ஆயுதத்தையும் எடுத்தாச்சு. இப்போ வாங்க தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பக்கெட்டையும் மக்கையும் போட்டு அப்ளை பண்ணிடலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு இந்த மக்கில் அப்ளை பண்ணலாம். பல நாள் யூஸ் பண்ணாமையே இருந்தோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி கரையாகும். அதே மாதிரி உப்பு தண்ணி இருக்க இடம், உப்பு தண்ணி இதாக இருந்தாலும் இந்த மாதிரி கரை கண்டிப்பாக போகவே போகாது இல்லையா? அதனால இந்த மாதிரி இது பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக போயிடும். நீங்கள் போட்டு இதை வந்து ஊற வைக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. உடனே கழுவுனீங்கனாலும் உடனே பளிச்சுன்னு அந்த இதெல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்து நான் வீடியோ பாஸ்டெல்லாம் வைக்கல, அப்படியே கட் பண்ணாமல் தான் பண்ணுறதை காமிக்கிறேன் பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு. இதில் நான் எந்த ஒரு எடிட்டும் பண்ணலை, அப்படியே தான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு மக்கு இப்போ விளக்கிட்டேன். அடுத்தது இந்த பக்கெட் எடுத்துக்கலாம்.
இது வந்து ஒரு இது கழுவிட்டு எப்படி இருக்குங்கிறத பாருங்க. இந்த லிக்யூடு போட்டு இந்த மக்கு புது புது மக்கு மாதிரியே வந்துச்சு பார்த்தீங்களா? இன்னொரு மக்கும் கழுவிருக்கேன். பக்கெட்டை பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த பக்கெட்டையும் பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இப்போ க்ளவுஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு கேரி பேக் மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோம், அந்த மக்கு பக்கெட்லாம் கழுவி வச்சாச்சு. இப்போ வந்துட்டு இந்த சில்வர் பைப்பு இதுக்கு அந்த இது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோம், அந்த டைல்ஸுக்கு போடலாம். பாருங்க, இந்த ஒவ்வொரு மூளை முடுக்குலையும் தேங்க. போட்டு தேய்ச்சிக்கலாம். அப்படி இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு டிப்ஸோட பார்க்குறேன். பாய்.